ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome to Vibin used cars. Vibin used கார்ஸில் இன்றைக்கி நம்ம சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா mahindra வந்து XUV 300ங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா W6 variant. So model பார்த்தீங்கன்னா 2020 மாடலுங்க. ஆகஸ்ட் மாதம் ரெஜிஸ்டர் ஆகிருக்குங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபியூல் பார்த்தீங்கன்னா diesel வந்துடும். ஸோ இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்கு இன்னும் உங்களுக்கு 9 மந்த் லைவில் இருக்குங்க. ஐடிவி பார்த்தீங்கன்னா 6 லேக் வரைக்கும் போட்டிருக்காங்க. காரோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60% இருக்கும். பிராண்டட் டயர் தான் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் சிங்கிள் ஓனர், டாக்டர் யூஸ் பண்ண வண்டிங்க. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா நல்லா எக்ஸலன்ட் கண்டிஷனில் இருக்கும். நம்மளோட வியூவர்ஸுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து வண்டி பாருங்கள். வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் kallakurichiயில் பார்க்கணுங்க. வண்டி பியூர் ஒயிட்டில் வண்டி அட்டகாசமாக இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. இவங்க எக்ஸ்ட்ராவாக பிராண்டட் சீட் கவர் எல்லாமே ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க. நல்ல ஒரு மிட் சைஸ் வியூவில் சூப்பரான வெஹிக்கிளுங்க. நம்மளோட வியூவர்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். இதில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா பேக் பம்பரில் ஒரு கிராக் இருக்குங்க. ஸோ அதுக்கு மட்டும் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. இதை மட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். காரோட பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 லிட்டர்ஸுங்க. ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60% கண்டிஷனில் சூப்பராக இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ளட் இஷ்யூ அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். காரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டு தாங்க. ஸோ கம்பெனி பெயிண்டில் தான் இருக்குது. காரோட இன்டீரியர் ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ABS, dual air bag வந்துடும். ஸ்டேரிங்கில் ஆடியோக்கான கண்ட்ரோல் வந்துடுங்க. மிரர்லாம் பார்த்தீங்கன்னா மோட்டரைஸ்டு மிரர் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 96,000 சம்திங் ஓடி இருக்குது. And inbuilt audio system, automatic AC control, 6 speed manual transmission, charger port, aux போர்ட்டுன்னு எல்லா ஃபியூச்சரும் வந்துடுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸலன்ட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ ஒரு நியூ வெஹிக்கிள் கண்டிஷனில் இருக்கும். இன்ஜினுமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான கண்டிஷன் இருக்குங்க. நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 12,80,000 ரூபாய் வருது. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2020 சிங்கிள் ஓனர். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். லோன் ஆப்ஷன் எல்லாமே நாமளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.